இன்றைக்கு ஒரு சுலபமான முறையில் திணை அரிசி சோறு சமைச்சு காட்ட போகிறோம். இப்போ இந்த கப்பால் 1 கப் அரிசி போடுறேன். இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைப்போம். இப்போ இந்த அரிசி அளந்த கப்பால் நாங்கள் ஒரு கப்புக்கு 2.5 கப் தண்ணி அளந்து விட வேணும். இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. அரிசியை போட்டு நல்லா கிளறி போட்டு ஒரு கவிடுவோம் சாலை அவியறதுக்கு. நீங்கள் விரும்பினா கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளலாம். நான் சோத்துக்கு போட்டு சமைக்கிறேன் இல்லை, அதால் இதுக்கும் போட இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 நிமிஷம் அவிஞ்சிருக்கும். இப்போ சோறு அவிஞ்சு ஒரு இப்படி ஒரு பதத்துக்கு வரையக்குள்ளே ஒரு கிளறி போட்டு ஒரு அலுமினியம் பேப்பரால் மூடுவோம். வடிவாக மூடியெல்லாம் விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிடுவோம். இப்போ கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆயிட்டுது. ஒரு கத்திரம் வந்து பார்ப்போம். எல்லாம் நல்ல பதத்துக்கு வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இதுக்கு சோத்துக்கு நீங்கள் எப்படி கறிகள் போட்டு சாப்பிட்றீங்களோ அதே கறிகளை போட்டு சாப்பிடலாம்.